எடுத்து காட்டுவதற்காகவே நாரதருடைய கழகம். இவ்வளவு நல்லது பண்றாரே நாரதரு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்கவா? உலகத்துல 14 உலகத்துல 13 உலகத்துக்கு போகும்போது நிம்மதியா போய் வருவார். இந்த பூலோகத்துக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பாவே இருக்கும்.
ஏன்?
ஏன்னா எல்லா பூலோகத்துக்கு இறங்கி வரும்போது பார்த்திருக்கேன், சாமிகளுக்கு அப்புறம் ஆலயங்கள் கட்டி சாமி கும்பிடுறீங்க.
சரி,
ஏன் தெய்வத்தை கும்பிடலாம், ஏன் கோயில் கட்டி சாமியை கும்பிடுறாரு தெரியுமா? இறைவன் எங்க இருக்கிறார்? தம்பி ஹார்மோனியம் பொதுவான கேள்வி, இறைவன் எங்க இருக்காருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சொல்லுங்க சாமி. எல்லா இடத்துலயும் இருக்காரு.
எங்கும் நிறைந்திருக்கிறார்.
எங்க இருக்கார்? தூண்ல இருக்கார், துரும்புல இருக்கார்.
எங்கும் நிறைந்தவர் இறைவன்.
ம்.
அப்ப எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கும் பொழுது ஏன் இறைவனுக்கு கோவில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கோயில கட்டுறாங்க?
ஆ.
எல்லா இடத்துலயும் சாமி இருக்காருல்ல, அப்புறம் ஏன் கோவில் ஒண்ணு கட்டி அந்த இடத்துல சாமி இருக்க மாதிரி போய் கட்டுறாங்க?
ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க.
யோசிக்கிற மாதிரி தான் சாமி இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க.
இதுக்கு விவேகானந்தர்கிட்ட ஒருத்தன் கேட்டான், ஐயா ஆன்மீக சொற்பொழிவாற்ற வந்திருக்கீங்களே, கதை பேசினா கவனிப்பீங்களா?
கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க என்ன கேக்குறீங்க?
இல்ல பாட்டை ரசிக்கிறீங்களா பேச்ச ரசிக்கிறீங்களா? அதான் கேட்கிறேன்.
ரெண்டு கலந்துதான் ரசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
விவேகானந்தர்கிட்ட கேட்டிருக்காங்க,
அவங்கள்ட்ட போய் கலகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
வந்தோடனே பண்ணிட்டாரு.
ஆன்மீக சொற்பொழிவாற்ற வந்திருக்கீங்களே, இறைவன் இருக்கிறார் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறீங்கல்ல, இறைவன் இருக்கிறார் யாருமே பார்க்க முடியாது, எப்படி இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறீங்கன்னு கேட்க. அப்பதான் கேட்கிறாரு, நம்ம உயிர் வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு கேட்கிறாரு. என்ன தேவை? முதல்ல சுவாசம் இருக்கணும், காற்று வேணும்.
காற்று காற்று
அது இல்லைன்னா சோறு இல்லாம 4 நாள் கிடந்துக்கலாம், காத்து இல்லாம இருக்க முடியுமா? அப்ப சுவாசம் என்பதற்கு தேவை காற்று. அப்ப காற்று இருந்தா தானே நம்ம உயிர் வாழ முடியும். ஆமா, காற்றை உன்னால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. காற்றை பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும்.
உணர
எப்படி உணர்றா? எந்த மரம் செடி கொடி அசைதா, இல்ல நம்ம மேல ஏதோ உணர்ச்சி உண்டாகுதா, இதை வச்சு காற்று இருக்குன்னு நம்புறீங்களா? நம்புறேன். அந்த மாதிரி கடவுள் இல்லைன்னு நினைக்காத, கடவுள் இருக்கிறார். அவரை உணர மட்டும்தான் முடியும். உணர்ந்தால் கடவுள் இருப்பார், உணராதவனுக்கு கடவுள் இல்லை அப்படின்னு போயிட்டார். அதான் சொல்லி இருக்கும்போது இவருக்கு தண்ணி தாகம் ஏற்படுது. தண்ணி தாகம் ஏற்படுத்த உடனே இவன் கேட்கிறேன் மறுபடியும், சாமி இருக்கு சாமி இருக்குன்னு சொல்றீங்களே, எல்லா இடத்துலயும் சாமி இருக்கு, சாமிக்கு எதுக்கு நீங்க கோயில் கட்டி கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, எப்பா இவ்வளவு நேரம் பேசும்போது எனக்கு தாகம் இருக்குது, போய் தண்ணி கொண்டு வாடான்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அவன் ஒரு போறான், ஒரு பாத்திரத்துல தண்ணி கொண்டாந்து ஒரு செம்புல தண்ணி கொண்டாந்து ஐயா இந்தாங்க தண்ணின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்தோடனே இவர் கேட்கிறாரு, நான் உன்னை தண்ணி தானடா கேட்டேன் அப்படிங்கிற. நானும் தண்ணி தானே கொண்டாந்துருக்கேன், தண்ணி எதுல கொண்டாந்துருக்கேன்? பாத்திரத்துல கொண்டாந்துருக்கேன். நான் உன்னை தண்ணி தானே கொண்டாந்து தண்ணியை மட்டும் கொண்டாட வேண்டியானே, அதை எப்படி கொண்டாட முடியாது? அதை கொண்டாடுறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவையில்லை. அந்த மாதிரி இறைவன் இருக்கிறான் அப்படிங்கறது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கறத எடுத்து காட்டுவதற்கு ஆலயம் ஒண்ணு அவசியம். ஏன்னா ஆலயம்னா என்ன? ஆணவம், லயம்னா ஒடுக்கப்படுவது. ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டோம்னா நம்ம எவ்வளவு பெரிய கெட்டவனா இருந்தாலும் சரி நல்லவனா இருந்தாலும் சரி, கோயிலுக்குள்ள போயிட்டோம்னா மனசு சாந்தி அடைந்து அமைதி அடையும் பாத்தீங்களா? ஆணவத்தை அடக்கி ஒரு கோயிலுக்குள்ள போகணும், இறைவன் இங்குதான் இருக்கிறார் நம்ம நம்ப வைக்கிற ஒரு சக்தி அந்த இடத்துல தான் இருக்கு. அப்ப இறைவன் இருக்கிறார், அதை உணரக்கூடிய ஒரு இடம் தான் ஆலயம் அப்படின்னு கோயில் கட்டி கும்பிடுறதுக்கு ஒரு இடத்தை காமிச்சார். ஏன் கோயில் கட்டி கும்பிடுறோம்? ஆனா கோயில் கட்டுறீங்கல்ல பாருங்களே, பூமியில இறங்கி வரும்போது சிவனுக்கு கோயில் இருக்கு, விநாயகருக்கு, பெருமாளுக்கு, முருகனுக்கு, ஐயப்பனுக்கு, எல்லா சாமிக்கும் கோயில் கட்டி கும்பிடுறீங்களே, அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான். நீங்க கோயில் கட்டி சாமி கும்பிடும்போது சாமி எல்லாம் என்ன வரம் கேட்பீங்க?
சரி, நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் விடுவோம்.
சாமி கிட்ட நல்லா இருக்கணும் தான்ப்பா வரம் கேட்பான்.
எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் விடுவோம்.
4 பேர் மதிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரி சாமி கிட்ட இந்த சாமி எல்லாம் வரம் கேட்கறது சரி, இந்த சாமி எல்லாம் வரம் கேட்கறது சரி.
ஆ சரி.
பூமியில யம தர்மனுக்கு கோவில் இருக்கு தெரியுமா?
ஆ
இருக்கு இருக்கு.
யமனுக்கு கோயில் இருக்கு யாருக்கா தெரியுமா? எங்க இருக்கு தெரியுமா? திருச்சிக்கு அருகாமையில திருச்சி மாவட்டம் திருப்பாஞ்சலி அப்படிங்கிற ஊர்ல யம தர்மனுக்கு கோவில் கட்டி கும்பிடுறாங்க.
சரி.
இந்த சாமி கிட்ட எல்லாம் போய் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்கிறோமே, யமனுக்கு கோயில் கட்டி யமன்கிட்ட என்ன வரம் கேட்கறதுக்காக யமனுக்கு கோயில் கட்டினாங்க?
ஆ
இல்ல அவரையும் போய் கும்பிடுறோமே எதுக்கு?
ரொம்ப காலம் விட்டு வைங்க.
ஓ
உயிரை பாதுகாக்கணும்.
இப்போதைக்கு கைத்த போட்டுறாதீங்கன்னா
இப்போதைக்கு போட்டுறாதீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வர்றீங்கன்னா விட்டு வராங்க. இல்ல இல்ல அப்படி இல்ல, நீங்க அப்படி கேட்டா அவர் உங்களை விட்டு வராங்க.
கடமை எல்லாம் இருக்கு.
ஒரு நம்பிக்கை தான்.
அவருக்கு பேர் என்ன தெரியுமா? யம தர்மராஜான்னாங்க.
தர்மராஜா.
அவர் அதாவது எப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருப்பாரு. அவர் அந்த ஊருக்கு நிறைய செஞ்சிருப்பாரு. அப்ப அவர் சாகும்போது என்ன சொல்லுவாரு, அந்த ஊர்ல இருந்த நல்ல மனுஷையா, இன்னொரு 10 வருஷத்துக்கு இருந்தாருன்னா அந்த ஊருக்கு நல்லது செஞ்சிருப்பாருயா அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, எம்மனுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் அவருக்கு ஆயுள் இருந்திருந்தா நல்லா இருந்திருப்பாங்க, நல்லது ஒன்னவர் தானே, கொஞ்சம் வருஷம் கூட இருக்கட்டும் எம்மை விட்டு வைப்பாரா? இல்ல, ஒருத்தர் ரொம்ப அட்டூழியம் பண்றான், அவன் ரொம்ப நாள் வாழ்றான். அப்ப கீழே இருக்கவன் என்ன சொல்லுவாங்க, இவெல்லாம் எப்பவே சாக வேண்டியவன், இன்னும் அந்த எம்மை தூங்கி எந்திரிக்கிறவர்களா, இன்னும் உயிரோட இருக்காண்டா அப்படிங்கிறக்காக அவனை சீக்கிரமா புடிச்சிட்டு போயிடுவாரா?
இப்பயே போகுது.
கிடையாது. யம தர்மராஜன் அவரவர் தலையில என்னைக்கு நாளைக்கு எழுதப்பட்டிருக்கோ ஒரு நொடி பொழுது கூட காலம் தாழ்த்தாமல் பிடிச்சிட்டு போயிடுவாரா. இன்னைக்கு யமனுடைய சிம்மாசனம் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒத்த தலை முடியினாலதான் கட்டிருப்பாங்களா. 2 மலைக்கு நடுவுல சிம்மாசனம் இருக்குமா, ஒத்த தலைமுடினால. என்னைக்கு யம தர்மன் தவறான ஒரு தீர்ப்பு சொல்லி ஒருத்தனுடைய உயிரை எடுக்கிறாரோ அன்னைக்கு அந்த முடி அறுந்து கீழே ஓடக்கூடிய அக்னி புலம்பு அப்படிங்கிற நெருப்புகளை சிம்மாசனம் விழுந்து யமதர்மன் இறந்து விடுவாராம். அப்ப சரிவர அவனுடைய ஆட்சி சரிவர செய்யணும். நம்ம கேட்டாலும் விட்டு போக மாட்டாரு. சரி, யமனுக்கு கோயில் கட்டுறீங்க விட்டுருங்க.
சரி, இருக்கு சாமி.
சனி பகவானுக்கு கோயில் இருக்கு தெரியுமா? திருநள்ளாறு, திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நல்லிப்பட்டி, கேரள மாநிலம் குச்சனூர், இதெல்லாம் தனி சனீஸ்வரர் ஆலயம், ஒற்றை சனீஸ்வரர்.
ம்
சனி பகவான் கோயில் கட்டி என்ன கும்பிட போறோம்? என்னை விட்டுருப்பா, ஏழரையில இருந்து பிடிக்காத.
இல்ல பிடிக்காதீங்க அப்படிதான்.
சனி பகவானை படைச்சு சனி பகவானுக்கு வேலை கொடுத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
இது உனக்கு எல்லாரையும் பிடிச்சி ஆட்டி வைக்கணும்டா ஏழரை அப்படிங்கறத கொடுத்தவர் யார் தெரியுமா? சிவபெருமானம். சிவபெருமான் கொடுத்துட்டு போயிட்டார். ஒரு நாள் சிவன் முன்னாடி சனி பகவான் போய் நின்னார். என்னடா இங்கே வந்திருக்க, எல்லாரையும் பிடிக்க நீங்க யார் சொன்னீங்க? ஆமா, அதுக்கு ஏன் என்கிட்ட வந்திருக்க, இன்னைக்கு உங்களை பிடிக்கிற கட்டம் அப்படின்னா, ஏண்டா உன்னைய ஒருத்தனை படைச்சு உனக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்கவே நானு, என்னை வேலையை பிடிக்க பாக்குறேன்னு சொல்லிவிட்டு ஒரு வாய்க்கால்ல நாரையா மாறி நிப்பாரான் சிவபெருமான். அப்பதான் பார்த்தாரு சனி பகவான், எல்லாரையும் பிடிக்கணும், நீதே எனக்கு வரம் கொடுத்த, எல்லாரும்னா அந்த எல்லாரும் நீ அடக்கம் தானே, உன்னை மட்டும் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சிவனை நேரடியா பிடிக்க முடியாது, அவர் நாரையா மாறி இருக்கார், எப்படி போய் பிடிக்கிறது? அப்பதான் அவர் நாரையா மாறி உட்கார்ந்த வாய்க்கால்ல இவன் கெளுத்தி மீனா மாறி போறான். யாரு? சனி பகவான். நார கெளுத்திய பார்த்தா என்ன பண்ணு, மீனை பார்த்தா என்ன பண்ணு, பிடிச்சு முழுங்கும். முக்கியமான முள்ளு மாட்டுச்சு. சிவபெருமானுக்கு சனி பகவான் பிடிச்சாரு. எங்க?
சனி பகவான் பிடிக்கிறது கட்டத்துல, ஜாதக கட்டத்துல 2ஆம் கட்டம், 4ஆம் கட்டம், 6, 8, 10, 12 இந்த ரெட்டப்பட கட்டத்துல போய் உட்கார்ந்தா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ரொம்ப சிரமப்பட்டு தான் போய். சிவனுக்கு 12ஆம் கட்டத்துல போய் சனி பகவான் பிடிச்சதால சிவபெருமான் திருவோட எடுத்து தெருவோட போய் கடைசியில் சுடுகாட்டுல போய் நின்னாரு. ஆளாகப்பட்ட சிவனையே சனி பகவான் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாம பிடிச்சாரே. நம்ம போய் ஒருக்கா கோயில் போய் கும்பிட்டு வந்தோம்னா நம்மளை விட்டுருவாரா? அவர் அவர்கள் என்ன தெரியுமா, கொஞ்சம் தாக்கங்கள் குறையும், அவ்வளவுதான். சனி பகவானை கும்பிட்டோம்னா கொஞ்சம் தாக்கம் குறையும். யமதர்மனை கும்பிட்டோம்னா சாவு எல்லாருக்கும் வர்றது உண்மைதான், இயற்கை. பூமியில ஒரு மனிதன் பிறந்தால் இறப்பு என்பது இயற்கை. அந்த இறப்பு எப்படிப்பட்ட இறப்பாக இருக்கணும்? ஒரு மனிதனுக்கு இருக்கிறதே புனிதமான சாவுன்னு என்ன தெரியுமா சொல்லுவான்? தூக்கத்திலே உயிர் போறதுன்னு தான் சொல்லுவான். அந்த மாதிரி வேணா ஏதாவது பார்த்து பண்ணி விடுப்பான்னு வேணா கேட்கலாம். சரி, ஆக இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. பூமியில எல்லா சாமிக்கும் கோயில் இருக்குல்ல, உயிரை பிடிக்கிற யமனுக்கும் கோயில் இருக்கு, நம்ம எல்லாம் அப்படி சாட்டி வைக்கிற சனி பகவானுக்கும் கோயில் இருக்கு.
சரி. ம்.
தேவலோகத்துக்கு நாரதர் போனாருன்னு வச்சுங்களேன், தேவசபை கூட்டம் நடக்கும் போது எல்லா பேரும் எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுப்பாயா?
ஆ. வந்துட்டான் கலாக்காரன்னா.
மரியாதை கொடுப்பாங்க இரு கலாகாரன். அப்பேற்பட்ட தன்மை படித்த நாரதர் பூமிக்கு வரும்போது யமனுக்கு கோயில் கட்டுறாங்க, சனி பகவானுக்கு கோயில் கட்டுறாங்க. நம்மளும் சாமிக்கு சமம் தானே, நமக்கு மட்டும் எங்கேயும் கோயில் கட்ட மாட்டாங்களேன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம்.
ஏன் சாமி, சாமி கும்பிட அடிச்சுக்கிறதுக்கா?
இல்ல இல்ல, நீங்க வந்த உடனே புடிச்சு எரியுதீங்க.
நாடருக்கு கட்டினாம தீ பிடிச்சி எரியும்.
நீ தீயவே ஞாபகப்படுத்த.
நீங்க வந்த உடனேவே இங்க எரியுது. கோயில் கட்டினா என்ன ஆகுறது அப்புறம்?
ரெண்டு பாட்டு தான் பாடுறீங்க.
சரி, அதை விட்டுருங்க, அதை கூட விட்டுருங்களே. ஐயா, என்ன பிரச்சனை ஏன் பக்கத்துல இருக்கிறீங்க நீங்க?
இல்ல, ரெண்டு பாட்டுக்கே தீ பிடிச்சிச்சு நீங்க வந்த உடனே. கோயில் கட்டினோம்னா அந்த ஊரு என்ன நினைக்கும்?
அப்பவே சொன்னேன், ஊருக்குள்ள போயிட்டு வாங்க, 3 ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அப்படின்னா என்ன, அண்ணல் பிறக்க பாடுறோம்னு அர்த்தம்.
அதான்
இப்ப என்னன்னா கோயில் தான் கட்ட மாட்டீங்க. சரி, பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் கந்தன் கடம்பன் ஆறுமுகம் Subramanian ஒரு ஐயப்பன் யார் பேர் பாது?
நம்ம சாமி பேர் தான்.
எல்லா சாமி பேர் வைக்கிறாங்கல்ல. பூமியில பிறந்த எந்த பிள்ளைக்காவது நாரதர்னு பேர் வச்சு பாத்திருக்கியா?
ஒரு பிள்ளை அடிச்சுக்கிட்டு ஆடுறதுக்கா? நல்லா இருக்கே.
அந்த பிள்ளையும் உங்களை மாதிரி ஊர் ஊர் சுத்த ஆரம்பிச்சிடும்.
உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், உனக்கு ரெட்ட பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளையில மூத்த பிள்ளைக்கு நாரதர் அப்படின்னு வச்சு பேரை வைவே.
ம். ஆ. ம். அது சுத்தம் ஒரு ஊரா அப்புறம் உங்களை மாதிரி
உன் குடும்பம் எப்படி வருதுன்னு அப்புறம் பாரு. யாராவது வச்சிருக்காங்களா?
வைக்கல.
இல்ல வச்சு கஷ்டப்பட்டு பாத்திருக்கியா?
ம்.
நீ புதுசா செய்வே.
ஏன் விஷப்பச்சை செய்ய விரும்பலனா?
சரி, இவ்வளவு கேட்குறீல்ல, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா சாமி?
என்னங்க
பெண்கள் தானே பூ வைப்பாங்க, நீ என்ன மண்டையில ரவுண்டு கட்டி வச்சிருக்கீங்க என்ன?
நீங்க பொம்பளையா?
என்னங்க
நியாயமான கேள்வி சொல்லுங்க சாமி.
சரி, ஒரு சட்டை வாங்கி போட்டு வர்றது இல்லையா?
சொல்லுங்க.
என்னங்க நீங்க இப்படி கொடுத்துட்டு போற? இல்ல, அவர் எங்கேயோ போறாரு, போற போக்குல உன்னை கொடுத்துட்டு போவான், அது வரைக்கும் பேசட்டும்னு போறாரு. என்ன ஏன் தெரியுமா நாரதர்? நல்ல கேள்விதான். ஏன்னா ஆசைகளே இல்லாத முனிவர் நாரதர். மண்ணாசி பெண்ணாசி பொன்னாசி மூவாசையும் இல்லாத முனிவர் நாரதர். அப்ப பெண் ஆசையை சுத்தமா இல்ல நாரதர்.
ம்.
இருந்துச்சு ஒரு பிறவில. எத்தனை? 52 மனைவிகளை கட்டினார், 60 குழந்தைகளை பெற்றெடுத்தார். 52 கொண்டாட்டி, 60 பிள்ளை கொண்டாட்டி கட்டிட்டாரு, குழந்தை இல்ல. அப்ப மறுபடியும் என்ன பண்றாரு? இது பெரிய கதை, சுருக்கமா சொல்றேன். ஒரு அரசனுக்கு மனைவியா பெண்ணா மாறுறாரு, அரசனுக்கு மனைவி ஆகிறாரு, 60 குழந்தைகளை பெற்றெடுக்கிறார். அப்படி ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் அனுபவிக்கிறார். வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அப்ப சிற்றின்பத்தை விட்டுட்டார். என்னடா வாழ்க்கை இது, நம்ம தேவலோகவாசி, தேவலோகவாசி சிற்றின்பத்துல இவ்வளவு கஷ்டம் இருக்கா? ஒரு பொண்டாட்டி கட்டினா வீட்டுல இருக்க முடியுதா? அனுபவசாமி சொல்லுங்கப்பா, இதுக்கு கேட்டு நீ உட்கார்ற.
இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகல சாமி.
ஒரு பொண்டாட்டி கட்டினாலே வீட்டுல நோய் நோயிட்டு இருக்கு. அப்ப நாரதர் 52 பொண்டாட்டி கட்டி சமாளிச்சிருக்காருன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆளு பாத்தியா?
அதனை இழைச்ச உடம்பு தான் அந்த உடம்பு.
ஏன் சாமி நீங்க நடுவில் உட்காந்து கும்மி அடிப்பாளா?
சமாளிச்சுட்டாரு எப்படியோ. அப்பதான் வெறுத்து ஒதுக்கினார். வெறுத்து ஒதுக்கி வரும்போது நாராயணன் போய் கேட்கிறார், ஐயா எனக்கு இந்த ஆசையே எதுவுமே வேணாம், எனக்கு வேணாம்னா எந்நேரமும் சதா சர்வ காலமும் உன்னுடைய நாமத்தை மட்டுமே உச்சரிக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த ஒரு சக்தியை எனக்கு கொடுப்பான்னார். தந்தையின் வரத்தைன்றார். அப்ப என்ன பண்றாரு, எந்த ஆசையுமே வேணான்ட்டாரா? மண்ணு மேல ஆசை இல்ல, பொண்ணு மேல ஆசை இல்ல, பொன் பொருள் மீது ஆசை இல்ல. அப்படி ஆசை இல்லாம போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சில காலகட்டங்கள்ல நாரதர் வந்து தேவலோக ரிஷி இல்ல, பார்ப்பதற்கு அழகாக இருப்பார். அப்ப நாரதர் போகும்போது நிறைய பெண்கள் நாரதர் பார்த்து ஆசைப்படுவாங்க. அப்பதான் நாரதர் யோசிக்கிறார், பெண்கள் நம்மளை பார்த்து ஆசைப்பட்டாலும் இல்ல நம்ம அவங்கள பார்த்து ஆசைப்பட்டாலும் இப்ப தவறு நம்ம செஞ்சாலும் அங்கிருந்து செய்ய தூண்டுனாலும் தப்பு யார் மேல சேரும்? நம்ம மேலதான் சேரும். அப்பதான் யோசிச்சார், பெண்களுக்கு நாரதர் மேல விருப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக நாரதர் நடந்து போகும்போது தலையில பூ வச்சிருந்தான்னு வச்சுக்கிறேன், ஆசைப்படாதுங்க. இங்க மாதிரி தலையில பூ வச்சவன் போறேன் கிண்டல் பண்ணுவாங்களா? அப்ப ஆசை வரக்கூடாதுங்கிறக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு உலகத்திற்காக. அப்படிப்பட்ட மனுஷனை போய் நீங்களா என்ன சொல்லுவீங்க? ஏன் தலையில பூ வச்சிருக்காரு? அடுத்த பெண்களுக்கு ஆசை வரக்கூடாதுங்கிறக்காக.
தெரியாம தானே கேட்கிறது.
எத்தனை இடத்துல பூ கட்டியிருக்காரு தெரியுமா?
ஏன்னா சாந்தி முகூர்த்தத்தோட முடியாட்டியலா?
5 இடத்துல பூ கட்டி,
சாந்தி முகூர்த்தமா?
5 இடத்துல பூ கட்டியிருக்காரு. ஏன்? ஒரு மனிதன் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகை இலக்கணங்களை கற்றிருந்திருக்க வேண்டும். மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலனுக்குள் தன்னை அடக்கி அதனுள் அடங்கி ஆளணும்னா எதுக்கு? இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன தெரியுமா? ஆமை பாத்திருக்கீங்களா? ஆமை இப்படி தன்னுடைய சின்னதா ஓடு, அந்த ஓட்டுக்குள்ள 4 கால் ஒரு தலை தெய்வ வச்சு நடந்து போய்க்கிருக்கும். போய்க்கிருக்கும் ஏதாவது ஒரு உயிரினத்தை பார்த்துருச்சுன்னு வச்சுக்கவே, வேகமா 4 காலையும் தலையை உள்ள இழுத்துருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி மனிதன் இந்த பஞ்ச இந்த உடம்புக்குள்ள, தேகம்ங்கிற அந்த உடம்புக்குள்ள ஐம்புலனை அடக்கி ஆளணுமா? கண்ணு போற போக்கு பூரா நம்ம போனா விளங்குமா? நல்லா இருக்குமா?
முடியாது முடியாது.
காது கேட்கறது அப்புறம் கேட்டா நம்மளா நல்லா இருக்குமா? அப்ப ஐம்புலனை அடக்கி அதனுள் அடங்கி ஆள வேண்டும் என்பதற்காகவே இந்த 5 இதெல்லாம் நிறைய பேசணும்னா பேசிக்கலாம். காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்க வேண்டும் என்பதற்காக நாரதர் யார் அப்படிங்கிற ஒரு முறை குறிப்பிட்டு நாரதர் உள்ளு நீங்க கோவில் கட்டணங்கிறதுக்காக நான் பேர் அதாவது வருத்தப்படல, பேர் வைக்கலங்கிறதுக்காக நான் வருத்தப்படல.
என்ன சொல்ல வரிய?
உங்களை கோயில் கட்டி கும்பிடணும் அவ்வளவுதானே.
சரி, ஒரு புத்தகத்தில் ஏற்பாடு பண்ணுவோம்.
முச்சந்திலையா?
அப்படி நீ ஏற்பாடு பண்ணணும்னு வச்சுக்கவே உனக்கு நான் ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவேன்.
நாளை போயிட்டு ஏற்பாடு பண்றேன்.
நாரதர் உள்ளுக்குள், அதாவது நாரதர் உள்ளுக்குள் சக்கரவர்த்தி என்ற காரணத்தினாலே
சிலைக்கு ஏத்தாப்புல ஒரு சிலையை வச்சிருவோம்.
நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தவே யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இங்கே தத்தளிப்பது யார்?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி.
அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவிலே தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா.
அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவுமே தெரியுமடா, அவள் சொல்லவில்லை என்றால் தப்பாகதான் போகுமடா.
எல்லோரும் இன்று மயக்கத்திலே, எப்போதும் வாழ்வு கலக்கத்திலே.
எல்லோரும் இங்கு மயக்கத்திலே, எப்போது வாழ்வும் கலக்கத்திலே.
ஒரு பொழுது அது இடியாதா? அட போடா, உலகம் கிடக்குது கிடக்குது.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
அந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டி.
பந்தி போட்டு பரிமாற பச்சை இலை வெட்டி வெட்டி உண்ட பின்பு எறிவாரே எச்சில் இலை குப்பை தொட்டில்.
எந்தாயும் அன்று பச்சை இலை, நான் என்று இங்கே எச்சில் இலை.
எந்தாயும் அன்று பச்சை இலை, நான் இங்கு மட்டும் எச்சில் இலை.
புயலாச்சு பெருமழையாச்சு இந்த விளக்கு அதிலும் எரியுது எரியுது.
நல்லா உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
போடாவோ
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி.
பெற்றெடுத்தவர் யாரு?
அழகு பேரு வச்சது யாரு?
தத்தெடுத்தது யாரு?
இப்போ தத்தளிப்பது யாரு?
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. போடாவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. காலதாமதம் காரியத்திற்கே கேடன்மார்கள். ஆகையால் யார் ஒரு ஆடவன் அங்குமங்கும் அலைகிறான். அலையும் ஆடவனை கதையின் முறைப்படி சந்திப்போம். சுந்தர் நிறைந்த போல் சிறந்த மங்கையும் இந்த உலகிற்கு என்பதார்.
சுந்தரம் நிறைந்தது பொன்சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தாள்.
அந்தரம் மிகுந்த தேவ துந்திபி முழங்க வரும்.
அந்தரம் மிகுந்த தேவ துந்துபி முழங்க வரும் இந்திரன் வழங்கும் என்ன சாமி கேட்டார். சுந்தரம் விளைந்ததும் பொன் திறந்த மங்கை இந்த உலகிற்கு வந்த.